அன்பு தமிழ் மக்களே வணக்கம். எனக்கு போட்டியா ஈரானிய ஐஆர்சிஜி அபிஷியல் பத்திரிகையான ஜவான் என்ற நாளேட்டின் ஆசிரியர் அப்துல்லா காஞ்சி என்ற நபர் கிளம்பி இருக்கார். இவர்தான் ஈரானியன் ரெவல்யூஷனரி கார்டு கார்ப்ஸ் என்ற ஐஆர்சிஜியின் முன்னாள் கமாண்டன்ட். சொன்னா நம்ப மாட்டீங்க, என் பொழப்புல மண் அள்ளி போடுறதுக்குன்னே கிளம்பி வந்திருக்கார். எனக்கு போட்டியாக ஒரு யூடியூப் சேனலை தொடங்கிடுவாரோன்னு எனக்கு ஒரே கவலையாக இருக்குது. அப்படி அவர் என்னதான்ப்பா பண்ணிவிட்டாரு அப்படின்னு தானே கேட்குறீங்க. சொல்கிறேன் கேளுங்க. அவர் சொன்னதை கேட்டால் நீங்கள் நம்ம சேனலுக்கு வரவே மாட்டீங்க, அவர் பக்கமே போயிடுவீங்க. அப்படி அவர் ஜோக் அடிச்சு என்னெல்லாம் சொல்லியிருக்காரு தெரியுமா? அவர் என்னதான்ப்பா சொன்னார், சீக்கிரம் சொல்லி தொலை. ஈரான் ஜனாதிபதி பாதுகாப்பாக அவரது பதுங்கு குழிக்குள்ள பதுங்கி இருக்கும்போது அவரை கொல்ல இஸ்ரேல் பில்லி சூனியத்தை, அதாவது ஆக்குல்ட் பவர், அதை பயன்படுத்தியது என்று சிரிக்காம சொல்லியிருக்காரு. இப்படி அவர் விழா எலும்பு உடையிற மாதிரி சிரிப்பு காட்டினா என் சேனலை பார்க்க எவன் வருவான்? இவர் பேசுறத கேட்க தானே மக்கள் அங்கே போவாங்க. ஈரானுக்கு பாதகமாக நாம் வீடியோ வெளியிடுவதால இப்படியாடா என்ன பழி வாங்குவீங்க? யூத மந்திரவாதிகளை கூட்டிட்டு வந்து சூப்பர் நேச்சுரல் போரை இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக நடத்தி இருக்கிறது என்றும் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா ஈரானை தாக்குவதற்கு இஸ்ரேல்கிட்ட ஆயுதமே இல்லை பாரு. உன் காலடி மண்ணை எடுத்துத்தான் பொம்மை செஞ்சு வெத்தலையில மை தடவி செப்பு தகட்டில் கட்டம் வரைஞ்சி உன்னை அழிக்க வேண்டுமா அந்த இஸ்ரேல்? எங்கள் பெரியார் கேட்டிருக்க வேண்டும் இதை. மூத்திர சட்டி உன் தலையிலே கவுத்திருப்பார். அவரது சிஷ்ய பிள்ளை கரேஜஸ் பெல்லு கேட்டிருக்க வேண்டும் இதை. உன் பொண்டாட்டி கழுத்தில் இருந்த தாலியை அறுத்திருப்பார். என் தானே தலைவன் கேட்டிருக்க வேண்டும் இதை. ஈரான் பீச்சிலேயே உனக்கு சமாதி கட்டி தயிர் வடை படைத்து பஜனை பாடியிருப்பார். இடம் தெரியாம ஜோக்கடித்து எங்கள் சேனலோடு விளையாட வேண்டாம் என்று எச்சரிக்கிறோம். விட்டா ஆறு நாள் யுத்தம், யோம் கிப்பூர் யுத்தம் எல்லாத்துலேயும் சூப்பர் நேச்சுரல் பவரை வச்சு தான் இஸ்ரேல் ஜெயித்தது என்று கூட சொல்லுவ போல இருக்க. படைபலத்தால் ஈரானை ஜெயிக்க முடியாததால் இஸ்ரேல் இந்த மந்திரவாத பிளாக் மேஜிக் போர் முறையில் இறங்கிவிட்டதாம். அவரு தூங்கும்போது கூட யாரோ தலைமாட்டில் வந்து நிற்கிற மாதிரியே இருக்குதாம். மாப்பு மாப்பு வச்சுட்டாயா ஆப்பு என்று அவரை கதற வச்சுட்டாங்களாம். மசூதியிலிருந்து பெரியவர் ஒருத்தர் ஜின்னை கூட்டிட்டு வந்து ஈரானிய பேயை விரட்டி அடித்தார்களாம். இஸ்ரேலினுடைய சீக்ரெட் வெப்பன்ஸை கண்டுபிடிச்சிட்டாயா இந்த ஆளு?
இஸ்ரேல் கண்டிப்பாக சூப்பர் நேச்சுரல் பவரை யூஸ் பண்ணித்தான் எல்லா யுத்தங்களையும் ஜெயிக்கிறார்கள் என்றும் அவர் கூறுகிறார். அவர் சொல்லும்போது முதலில் சிரிப்பு வந்தாலும் அவரை ஏன் இன்னும் மனநல மருத்துவரிடம் கூட்டிட்டு போகாம இருக்காங்க என்ற கேள்வியும் எழுகிறது. ஒரு நாட்டு போர் வீரனின் ஆரோக்கியத்தில் அவர்களுக்கு அக்கறை இல்லையோ? இஸ்ரேல் மிலிட்டரி வைஸ் பலமாக இருப்பதற்கும் நாலாயிரம் ஏவுகணைகளை விட்டும் அதிகமான பாதிப்பு ஏற்படாததற்கும் இஸ்ரேலியர்கள் அதிகமாக சாகாமல் இருந்ததற்கும் காரணம் இந்த பில்லி சூன்யம், பிளாக் மேஜிக் தான். அதுதான் இந்த தாக்குதலை எல்லாம் தடுத்திருக்கு என்று அடித்து சொல்லும் அப்துல்லா காஞ்சியை ஒருவேளை பேய் அடிச்சிருக்குமோ சொல்ல முடியாது. அந்த பேய்க்கே சிரிப்பு மூட்டுற மாதிரி எதையாவது சொல்லி தொலைச்சிடுவார் இந்த மனுஷன். நேத்தன்யாகு யூத மந்திரவாதி ஒருவரிடம் இருந்து தாயத்து ஒன்றை வாங்கி அவருடைய அருணாக்குடியில கட்டி இருப்பதாகவும் சொல்லுகிறார். எப்ப அவரு நேத்தன்யாகுவின் பேண்டாவது அருணாக்குடியை பார்த்தாருன்னு தெரியல, எங்க போய் முட்டுறதுன்னு தெரியல. சீரியஸான ஒரு போரை ஜோக்கு ஆக்கி விட்டாரே மனுஷன். இஸ்ரேலின் தாக்குதலை பார்த்து மனுஷனுக்கு புத்தி பேதலிச்சு போச்சோ என்னமோ. ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்தா சரியாகும். போரில் தோற்று போனதற்கு எந்த நாட்டு தலைவனும் இப்படி ஒரு காரணத்தை சொல்ல மாட்டான். இது ரொம்ப புதுசா இருக்குன்னே, ரொம்ப புதுசா இருக்கு. பெசஸ்கியான் இருந்த குழி தாக்கப்பட்டதற்கு அவர் சொன்ன வார்த்தை, பெசஸ்கியான் சொன்ன வார்த்தை, Israel used occult power to destroy me அப்படின்னு சொல்லியிருக்காரு. எங்கேருந்துடா நீங்கள்லாம் வாரீங்கன்னு கேட்டதுக்கு குழிக்குள்ள இருந்தா வாரேன் அப்படின்னு பதில் வருகிறது. சரி, இவர் தான் எப்படின்னா ஈரானிய பிரிகேடியர் ஜெனரல் கோலம் ரசா ஜலாலி என்ற ஒருவர் ஒருபடி மேலே போய் ஈரானில் மழை பொய்த்து போனதற்கு காரணம் இஸ்ரேல் ஈரானில் மழை பெய்யாமல் இருக்க மேகங்களை இஸ்ரேல் பக்கமாக இழுத்துக்கிட்டு போனதுதான் காரணம், திருடிட்டு போயிட்டான் மேகத்தை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்ம சேனலை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு தான் போவீங்க போல இருக்கு. மேகத்தை தள்ளிக்கிட்டு போவதற்கு அது என்ன கரகாட்டக்காரன் காராடாது? கைத்தை கட்டி மேகத்தை இழுத்துட்டு போக முடியுமா? உங்களுக்கு சுத்தமாக வேலை செய்யாதா? ஈரான்லேயே இந்த மோஸ்ட் ப்ரொடெக்டட் பங்கருக்குள்ள பெசஸ்கியான் இருக்கும்போது இஸ்ரேலால் எப்படி தாக்க முடிந்தது? எல்லாம் பிளாக் மேஜிக் தான். அதனால தான் பெசஸ்கியானுக்கு அந்த குண்டு வீச்சில் காலில் காயமாச்சு. எல்லா இஸ்ரேலிய குண்டுகளும் வெள்ளப்புகையை வெளியிடும் போது என்னோட பங்கரில் போட்ட குண்டு மட்டும் கருப்பு புகையை வெளியிட்டது. ஏன்? இதிலிருந்தே தெரியலையா அது பிளாக் மேஜிக் தான் என்று அப்படின்னு சொல்லுகிறார் இந்த பெசஸ்கியான். இவர் இப்படி சொல்லும் போது சுத்தி இருந்தவனுங்க சிரிக்காம கேட்டுக்கிட்டு இருந்ததை பார்த்தா அவர்களும் எவ்வளவு பெரிய கூமுட்டைகளாக இருப்பானுங்கன்னு நம்மளால யூகிக்க முடிகிறது.
போரில் தோத்ததுக்கு வேறு ஏதாவது காரணம் சொல்லப்படாதாடா? எங்களை சிரிக்க வச்சே சாக அடிச்சிடுவங்க போல இருக்க. இப்படி தான் நியூக்ளியர் விஞ்ஞானிகளை ஒரே இடத்துல கூட வைத்து பிளாக் மேஜிக்கை வச்சு பஸ்பமாக்கிட்டாங்க இந்த இஸ்ரேல்காரன். இஸ்மாயில் ஹனியா அவ்வளவு பாதுகாப்போட இருந்தும் அந்த பாதுகாப்பு வளையத்தையும் மீறி போய் கொன்று இருக்கான்னா அது நிச்சயம் பில்லி சூனியமாக தான் இருக்கும். இதை நான் எந்த அம்மன் கோயிலிலும் வந்து சூடமடித்து சத்தியம் செய்ய தயார் என்று சொல்லியிருக்காரு. இவர் சொல்றதை பார்த்தா ஏவுகணை, டேங்குகள், விமானங்கள், துப்பாக்கிகள் எல்லாம் வேஸ்ட்டுன்னு தெரியுது. இதுக்கெல்லாம் பணம் செலவழிக்கிறது வேஸ்ட்டு, அதுக்கெல்லாம் வேலையே இல்லை. அதே பில்லி சூனியத்தை வச்சு நேத்தன்யாகு அழிக்க முடியாதா என்று மட்டும் இவர்களிடம் கேட்டுவிடக்கூடாது. திரு திருன்னு முழிப்பானுங்க. B two bombers, F thirty five, F fifteen, F sixteen விமானங்கள் எல்லாம் வேஸ்ட்டு தான். ஒரு வெத்தலையில் மை தடவி எதிரியை அழித்து விடலாம். பார்டர்களில் உள்ள வேலிகளில் இனி வெத்தலை கொடியை வளர்த்து படர விட்டா போதும், எதிரிகள் அதை பார்த்ததும் பயந்து ஓடி போயிடுவானுங்க. <laughs> அப்புறம் ஏன்டா அந்த அணுகுண்டு எல்லாம் தயாரிக்கணும்னு முட்டி மோதி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு தான் ஈஸியான வழி தெரிஞ்சு போச்சே. விச் கிராஃப்டை வச்சு இஸ்ரேலை அழிச்சு விடலாமே. ஈரானில் போர் முடிந்த பிறகு ஈரானிய இராணுவம் பல பேப்பர் பொட்டலங்களை கண்டெடுத்ததாம். அதுக்குள்ள பல தாயத்துகள் இருந்ததாம். போர்க்களத்தில் எதுக்கு தாயத்துகள் கிடைக்கணும்? சந்தேகம் வருது இல்லை. ஈரானுக்குள்ளே போய் இனி தாயத்து பிசினஸ் தொடங்கினா நல்ல காசு பார்க்கலாம் போல இருக்க. திராவிடர்கள் கவனிக்க வேண்டும். உங்களுக்கு இவ்வளவு அரிதான மூளை இருப்பதினால்தான் இன்னும் உங்களால் அணுகுண்டை செய்யவே முடியவில்லை. இஸ்ரேலுக்குள் வந்து பில்லி சூன்யம், பிளாக் மேஜிக் எல்லாம் கற்றுக்கிட்டு போங்கய்யா. நாலு ஈரானியர்களெல்லாம் அனுப்பி வைக்க வேண்டியது தானே. எதுக்கு கோடிக்கணக்கில் போர்டோ குகையில் போட்டு கட்டிக்கிட்டு மாரடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? யுரேனியத்தை சென்ட்ரிஃபியூஜ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அங்கே. அப்துல்லா காஞ்சி இதை பெசஸ்கியானிடமும் கோமனியிடமும் சொன்னபோது அவர்கள் சிரிக்காமல் கேட்டுக்கொண்டு இருந்ததை பார்த்தால் ரெண்டும் ஒரே குட்டையில் ஊர்ன மட்டைகள் தான் போல இருக்குன்னு நமக்கு நல்லாவே புரியுது. ஆக்குல்ட்டு பவரை நீங்கள் நம்புறதுல இருந்தே அது நல்லா தெரியுதே. இனி உங்களை வீழ்த்த நாலு தாயத்து போதும் எங்களுக்கு. மற்ற உலக நாடுகள் எல்லாம் முன்னேற துடிக்கும் போது நாங்கள் மட்டும் முன்னேறவே மாட்டோம் என்று அடம் பிடிக்கிறது இந்த ஈரான். ஈரானிய மக்கள் நாக்கு வறட்சியில் வறண்டு போய் கிடக்கிறதால அவர்களால் இதை கேட்டு சிரிக்க கூட முடியலை. தொண்டை தண்ணி வத்தியில் போய் கிடக்குறாங்க. ரசா பெஹலாவியை இப்போ அந்த நாட்டு மக்கள் திரும்ப அழைக்கிறார்கள். இவனுங்க பண்ணுகிற கூத்தை அல்லாவும் வயிற்ற பிடிச்சிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கான். நாமும் அவரோட சேர்ந்து சிரிப்போம். எத்தனை பெரியார்கள் வந்து உங்க நாட்டில் பிறந்தாலும் உங்களை திருத்தவே முடியாதுடா. அவரே தமிழ்நாட்டுக்கு ஓடி வந்துடுவார் நீங்கள் பண்ணுற வேலையெல்லாம் பார்த்து. இங்கே உள்ள திராவிடர்களை ஈஸியாக சமாளிச்சிடலாம் அவருக்கு. சரி, நான் மீண்டும் வந்து வேறு கதைகளோட வருகிறேன். jai hind.